நேற்று சண்டேவா, சிக்கன் கிடைக்குமா இல்லை கிடைக்காதான்னு ஒரு டவுட்ல தான் போயிருந்தேன். போகும்போது நல்ல வேலை, அங்கே போய் பார்த்தா லோகித் பேர்ல புதுசா ஒரு சிக்கன் கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எனக்கா பயங்கர குஷி ஆயிடுச்சு. அண்ணே 1 கிலோ சிக்கன் கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பீங்க, உயிரோட எடை போட்டு அதுக்கான அமௌண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி கொடுப்பாங்கன்னு. எனக்கு வேஸ்டேஜ்லாம் போக கரெக்டாக 3/4 கிலோ கிடைச்சது. வாங்கிட்டு வர வரைக்குமே தோணல என்ன செய்யலான்னு, குழம்பு வச்சிடலான்னு ஒரு பிளான்ல தான் வந்தேன். அதுக்கப்புறமா என்னமோ தெரியல, மைண்ட்ல பிரியாணி செஞ்சிடலான்னு தோணிருச்சு. ஏன்னா 3 மாசம் ஆச்சுல, இப்ப கண்டிப்பா ட்ரை பண்ணி பாக்குற டைம். முக்கியமா என்னோட ஹஸ்பண்ட் இல்ல, அவர் இருந்தா கண்டிப்பா சொதப்பி விட்டுருவாங்க. அதனால தைரியமா செய் Raji ன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கல்யாணம் இந்த 4 வருஷத்துல எத்தனையோ தடவை பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன். ஆனா எனக்குன்னே விதவிதமா டிசைன் டிசைனா சொதப்பி விட அது மட்டும் எப்படித்தானோ தெரியல. ஒன்னு டேஸ்ட் மாறிடும், இல்ல ஏதாவது ஒண்ணு கூட குறைய போயிடும், அடி பிடிச்சிரும், குழஞ்சிரும். இந்த மாதிரி லிஸ்ட் எக்கச்சக்கம் போய்கிட்டே இருக்கும். கமெண்ட்லயுமே நிறைய பேர் டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதெல்லாம் உள்வாங்கி மைண்ட்ல அப்படியே வச்சுட்டு தான் பிரியாணி செஞ்சிருந்தேன். மூடி ஓபன் பண்ணி பார்த்தா எனக்கா பயங்கர சாக்கு, வார்த்தையே வரல. சும்மா உதிரி உதிரியா பாக்குறதுக்கே சூப்பரா டேஸ்ட்டும் டக்கரா வந்திருந்தது. இப்பன்னு பார்த்து என்னோட ஹஸ்பண்ட் இல்ல, நான் நேத்து சண்டே சாதிச்சிட்ட டேவா எனக்கு மாறிடுச்சு. பை.